இடம் கொடுத்தா படுக்க பாய் கேட்பாங்களாம், அந்த மாதிரி இருக்குது. தமிழ்நாட்டில் எல்லோரும் வரலாம், வந்து வேலை செய்யலாம், சம்பாதிக்கலாம், சொந்தமாக கூட இடம் வாங்கி வீடு கட்டலாம், எல்லாமே பண்ணலாம். ஏற்கனவே தமிழ் மொழியை அழிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கும்பல் அலையுது. இப்போ மீண்டும் வட இந்தியர்களுக்கெல்லாம் ஓட்டுரிமை. ஏற்கனவே அவங்களுக்கு ஓட்டு உரிமையை கொடுக்காமையே இந்த நிலமை, ஓட்டுரிமையே கொடுத்துட்டா நம்ம எங்கே போகிறது? வெளியில் போகிறதா? சொல்லுங்கள், நம்ம எங்கே போகிறது? வெளியில் போகிறதா? ஒரு கொஞ்சமாச்சும் கொஞ்சம் மனச்சாட்சியோடு எல்லோரும் பேசினா நல்லாயிருக்கும். எல்லோரும் ஓகே, தமிழ்நாடு நம்ம சொந்தமான ந- தனி நாடும் கிடையாது, நமக்கு சொந்தமானதும் இல்லை. இருந்தாலும் ஓட்டுரிமைன்றது இப்போ நம்ம தமிழர்கள் இந்தியர்கள் எல்லாம் வெளியே வெளிநாட்டில் போய் இருக்காங்க. அந்த வெளிநாட்டில் போய் இருந்தால் அங்கே ஓட்டு உரிமை வாங்கிட்டாங்களா? இல்லை இல்லை. ஐம்பது வருஷம் ஆனாலும் அறுபது வருஷம் ஆனாலும் ஓட்டு எலெக்ஷன் வர அன்னைக்கு இங்கே வந்து தானே ஓட்டு போடுறாங்க. அந்த மாதிரி இருக்கணும். வட இந்தியருக்கெல்லாம் இங்கே ஓட்டு கொடுத்து ஓ ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு வந்து ஓட்டு போட்டு அவங்கள தமிழ்நாட்டில் முதலமைச்சராக்க. ஏற்கனவே இங்கே தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆக முடியாது. வட இந்தியர்கள் ஆளணும்னு இருக்குது, வெளி மாநிலத்து ஆளுங்களும் ஆளணும்னு இருக்கா? இப்போ தான் ஒருத்தர் ஆண்டு ஆண்டுட்டு இருக்காரு. இன்னும் எல்லாரும் வட இந்தியர்களுக்கு, வட தெலுங்கு எல்லாமே அவங்களுக்கு ஓட்டு போட்டு அவங்கள ஜெயிக்க வைக்கலாம். அதனால தான் இப்போ பீகார், ஒரிசா, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் எல்லாம் அங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்காக ஓட்டு உரிமை கொடுத்துட்டு கொஞ்சமாச்சும் மனச்சாட்சியோட பேசுங்கடா டேய். உண்மையிலே தாய் மண்ணுன்றது, தாய் மொழின்றது, தாய் நாடுன்றது நம்ம அம்மா மாதிரி. அதை அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுக்கவும் கூடாது, அடுத்தவங்க நம்ம நெருங்க வந்தாலும் விடவும் கூடாதுடா. அந்த மாதிரி யாருமே இருக்க மாட்றாங்க. இப்போ ஃபுல்லாக தான் ஓடிட்டுருக்கு ஓட்டு உரிமை வேணும் அப்படின்னு. ஓட்டு உரிமை கொடுத்துடலாம், ஓட்டு உரிமை கொடுக்காமையே பொழைக்க வந்த நாய்ங்க தமிழர்கள் அடித்து துரத்துறீங்க. ஓட்டு உரிமை கொடுத்துட்டா நாங்கள் எங்கே போகிறது? அப்போ எங்களுக்கு தனியாக ஒரு மாநிலம் தருவீங்களா? உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தனியாக ஒரு மாநிலத்தை எடுத்துக்கோங்க, உருவாக்குங்க. அங்கே நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே ஏன் வாரீங்க? தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் வரக்கூடாது. தயவு செய்து இது எல்லாருமே போராடணும். போராடுற மாதிரி இருந்தால் என்னை கூப்பிடுங்க, கண்டிப்பாக நான் வரேன். இதெல்லாம் விடக்கூடாதுங்க. இதெல்லாம் வந்து நம்ம மான பிரச்சனை, ஈகோவை டச் பண்ணி பார்க்குறது, சுயமரியாதையை இழந்துருவோம் நம்ம. திண்டுக்கல்ல வட இந்தியாக்காரன் தமிழ் பையனை அடிச்சே கொன்னுட்டாங்க. அதை பற்றி நியூஸ் ஒன்றுமே வரலையே. ஏன் வரல? ஏன்னா மத்திய அரசாங்கம் அந்த அளவில் இருக்குது. இந்த நம்ம நம்ம அரசாங்கமும் அதுக்கு கட்டுப்பட்டு இருக்குது. அதுதான் தவறு. ஒரு வட இந்தியக்காரன் வந்து தமிழ்நாட்டுக்கார பையனை அடித்து சாக அடிக்கிற அளவுக்கு இருக்கானா, அவனுக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது? யார் அந்த ரைட்ஸை கொடுத்தது? நம்ம தானே. இருக்க வேண்டிய இடத்துல அவரவர் இருக்கணும். எல்லாத்துக்கும் நம்ம உரிமை கொடுத்தோம்ல, அதுதான் நம்ம தப்பு. வேதனையாக இருக்குங்க. இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பாலியல் சிறுமியை ஒரு ஹிந்திக்காரன் பாலியல் வன்கொடுமை பண்ணது. என்ன நடந்துட்டு இருக்குங்க? தமிழ்காரங்க நான் ஒழுக்கன்னு சொல்லல, இருந்தாலும் இப்போது அதர் ஸ்டேட்டுன்னு வரப்போ, அதர் அடுத்த ஒரு மாநிலம்னு வரப்போ நம்ம எப்படிங்க விட்டு கொடுக்குறது?
கடுப்பாகுது. ஏற்கனவே ஹிந்தி திணிப்பு ஹிந்தி திணிப்பு, அதுக்கு ஒரு முடிவே வரல. இப்போ தான் கொஞ்சம் ஆறாக போட்டிருக்காங்க. இப்போ திருப்பியும் இந்த ஓட்டு உரிமை ஓட்டு உரிமை கொடுங்க, எல்லாமே கொடுத்துருங்க. உங்களுக்கு என்ன, நீங்கள் போய் ஆள்றவங்க தலைவர்கள் எல்லாம் ஒரு வீட்டில் போய் உட்காந்துக்குவீங்க, உங்களை யாரும் நெண்ட சீண்டாத அளவுக்கு. சாதாரண மக்கள் தானே தெரியும் அவதி.